நினைவெல்லாம் நீயடி, நடமாடும் பூச்செடி, நீ என்னை பாரடி. உயிரே என் பேச்செல்லாம் தாலாட்டு போல என்னை உறங்க வைக்க நீ இல்லை.
ஹலோ, என்னங்க சார், நான் வீட்டில் இல்லைன்னதும் ரொம்ப தேடுறீங்க போல.
சச்சா, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
நம்பிட்டோம்.
நிஜமாதான் ஐஷு, நான் உங்களை தேடவே இல்லை. நான் சும்மா காத்து வாங்கலான்னு டெரஸ் வந்தேன்.
அப்படிங்களா? சரி ஓகே, அப்படின்னா நான் கிளம்புறேன்.
எது, எங்க கிளம்புறீங்க?
எங்க இருந்து வந்தனோ அங்கதான், என் வீட்டுக்கு.
ஐஷு, அதான் வந்துட்டீங்களா, இனிமே இங்கே இருங்க, எங்கேயும் போக வேண்டாம்.
அனீஷ், உங்க பேச்ச கேட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் உங்க ஒரிஜினல் பொண்டாட்டி கிடையாது.
ஹலோ, ஒரிஜினல் பொண்டாட்டி இல்லைன்னா என்ன? இப்போதைக்கு நீங்க தானே என்னோட லீகல் ஒய்ஃப். ஸோ என் பேச்ச கேட்டுதான் ஆகணும்.
நான் எதுக்கு கேட்கணும்? அதெல்லாம் கேட்க முடியாது.
என் பேச்சை கேட்கணும்னு சொல்றேன்ல, கேட்டுதான் ஆகணும்.
சரி ஓகே, என்ன மிஸ் பண்ணனு ஒத்துக்கோங்க, உங்க பேச்ச நான் கேட்கறேன்.
நானும் ஒன்றும் மிஸ் பண்ணலையே. மிஸ் பண்ணாதானே மிஸ் பண்ணேன்னு ஒத்துக்க முடியும். நான் தான் உங்களை மிஸ் பண்ணவே இல்லையே.
இப்படியே பேசி பேசி லைஃப் மொத்தமும் என்ன மிஸ் பண்ண போறீங்க. இப்போ மிஸ் பண்ணனு ஒத்துக்க போறீங்களா, இல்ல நான் பாட்டு கிளம்பி போகட்டுமா?
தினமும் ஒரு முத்தம் தந்து காலை காஃபி கொடுக்க நீ இல்லை.
இது வேலைக்காகாத, நான் கிளம்பி போறேன்.
ஏங்க ஒரு நிமிஷம்,
என்ன?
நான் உங்களை மிஸ் பண்ணேன்.
ஓ அப்படியா? ஏங்க, அது என் பக்கத்துல வந்து என் கண்ணை பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம்.
அதெல்லாம் எதுக்கு?
நீங்க சொல்லலைன்னா நான் நம்ப மாட்டேன்.
விழும் தூசி தன்னை நவல் எடுக்க நீ இங்கு இல்லை. மனதில் எழும் குழப்பம் தன்னை தீர்க்க நீ இங்கே இல்லை.
இப்ப சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் நிஜமாவே உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன்.
ஆனா உங்க மனசு முழுக்க அந்த இலக்கியா தானே இருக்காங்க.
என் மனசு முழுக்க அவ இருந்தது எவ்வளவு உண்மையோ, இப்போ அதே மாதிரி நீங்க என் மனசு முழுக்க நிறைஞ்சிருக்கிறது உண்மை. கல்யாணத்துக்கு முன்னாடி என் மனசு எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை நீங்க மொத்தமா மாத்திட்டீங்க ஐஷு.
அப்புறம்
உங்களோட பார்வை, பேச்சு, நமக்கு கெட்டதே நினைச்சாலும் அவங்களுக்கும் நல்லதே நினைக்கிற குணம், இது எல்லாமே என்னை மொத்தமா மாத்திருச்சு.
பிடிச்சிருக்குன்னா?
பிடிச்சிருக்குன்னா I mean I love you.
இங்கே நீயும் அங்கே இந்த தனிமையில் நிமிஷங்கள் வருஷமானதேனோ. வானிங்கே நீலமங்கே இந்த உவமை இருவரும் விளக்கமானதேனோ.
என்னடா மாடியில் என்ன தனியாக எதை யோசிச்சுட்டு இருக்க? ஐஷு பத்தி தானே? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. தூக்கம் வரலாம், அதான் டெரஸ் வந்தேன். நீயா ஒன்னும் கற்பனை பண்ணிக்காத. ஆமா, அப்படியே கற்பனை பண்ணிட்டாலும் ஏண்டா உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது நீ அவங்கள நினைச்சுதான் ஃபீல் பண்றேன்னு. நான் தான் இல்லைங்கிறல்ல, சும்மா எல்லாரும் அதையே பேசி பேசி இல்லாத காதல இருக்குன்னு என்னையும் நம்ப வச்சிடாதீங்க. ஆமா, இல்லாத காதல இருக்குன்னு நம்ப வைக்கிறாங்க. ஆள பராள. டேய், நீ தான் முட்டாள்தனமா இருக்கிற காதல இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்க. நீ உண்மையாவே இலக்கியாவை லவ் பண்ணியிருந்தீன்னா ஒன்னு அவளுக்காக வெயிட் பண்ணி இருந்திருக்கணும். அதை விட்டு போட்டு ஐஷு கூட வாழ்ந்துட்டேன். இப்ப திரும்பவும் இலக்கியா கூட வாழணும்னு ஆசைப்பட்டா மச்சான் உனக்கே இது அநியாயமா இல்ல? சரி, நீ சொல்ற மாதிரி இலக்கியா வரானே வச்சுப்போம். நீ ஐஷு கூட சேர்ந்து வாழ்ந்த உண்மையா அவகிட்ட சொன்னா அவ உன் கூட வாழ ஒத்துப்பாளா? என்ன ரொம்ப போட்டு குழப்பாத, எனக்கு எல்லாம் தெரியும். அப்படியே தெரிஞ்சுட்டாலும் தெரிஞ்சிருந்தா நீ ஏன் இப்படி குழம்பி போய் இருக்க போற? சரி மச்சான், உன் மனசு தொட்டு சொல்லு, உன் மனசுல ஐஷு இல்ல? உன்னோட அமைதியிலேயே உன்னோட பதில் என்னன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. இங்க பாரா, உன் மனசுல இருக்கிறத ஐஷு கிட்ட தைரியமா சொல்லி உன் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண. இலக்கியா வந்தா ஃபேஸ் பண்ணிக்கலாம். உன்னை ஏன் விட்டுட்டு போனா, எதுக்கு விட்டுட்டு போனான்னு கூட தெரியாம பைத்தியம் முடிச்ச மாதிரி நீ தான் காத்துக்கிட்டு இருக்க. ஒருவேளை அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு அவ வாழ்ந்துட்டு இருந்தா என்ன பண்ணுவ? ஒருவேளை என்னையே நினைச்சிட்டு அவளும் அவளோட வாழ்க்கையை தொலைச்சிருந்தானா? இப்படி உன்னையே நினைச்சிட்டு இருக்கிறவளா இருந்தா இந்நேரம் வந்து சேர்ந்துருக்கணும். இதுல இருந்தே தெரியல அவளுக்கு வர இஷ்டம் இல்ல. உன் மனசுல ஐஷு வந்துட்டாங்க. அவங்க கிட்ட உன் காதல் வெளிப்படுத்தி உன் வாழ்க்கையை வாழ பாரு. ஒரு வேளை இலக்கியா வந்து கேள்வி கேட்டா அவளுக்கு அப்ப பதில் சொல்லிக்கலாம்.
விடுங்க.
முடியாது.
மிஸ்டர் புருஷ், வர வர ரொம்ப தான் பண்றீங்க.
நான் என்ன பண்ணேன்?
கல்யாணத்துக்கு முன்னாடி சார் என்ன சொன்னீங்கன்னு ஞாபகம் இருக்கா?
நான் என்ன சொன்னேன்? சாரி, எனக்கு அம்னீஷியா, எல்லாம் மறந்து போச்சு.
ஓ அப்படி லத்தி எடுத்து 4 போர்டு போட்டா எல்லாம் ஞாபகம் வந்துடும். பண்ணட்டுமா?
என் பொண்டாட்டி போலீஸ்காரிங்கிறதுக்காக எப்ப பார்த்தாலும் லத்தி, அரசு, ஜெயிலு இதே தான் பேசிட்டு இருப்பியா?
என்னங்க பண்றது, அதை பேசி பேசி எனக்கு அதுவே பழக்கமாயிருச்சு.
ஆனா இதுவும் நல்லாதான் இருக்கு.
சரி, கொஞ்சம் கை எடுத்துட்டு அப்புறம் பேசுறீங்களா?
ஏண்டி கை எடுக்கிறதுக்கா இப்படி இருக்குமா பிடிச்சிருக்கேன்?
மிஸ்டர், அத்து மீறும் ஆசைப்பட்டீங்க அடி வெளுத்துருவேன்.
அத்து மீற அளவுக்கு இந்த அருண் ஒன்றும் கெட்டவன் கிடையாது. சும்மா கொஞ்ச நேரம் அப்படியே ஹக் பண்ணிட்டு நிக்கலாமேன்னு வந்தேன். உனக்கு வேண்டான்னா சொல்ல விட்டுறேன்.
வேணாம்.
என்னடி இது புசுக்குன்னு வேணான்ட்டா?
நீங்க தானே வேணான்னு சொன்னா விட்டுருவேன்னு சொன்னீங்க, அதான் சொன்னேன் விடுங்க. பாரா, சொன்னதை விட்டுட்டீங்க.
ஏன்னா என் பொண்டாட்டிக்கு பிடிக்காத எதையும் நான் செய்ய மாட்டேன்.
பிடிக்கலன்னு யார் சொன்னா?
நீ பிடிக்கலன்னு சொல்லலாம், ஆனா வேணான்னு சொல்லிட்டல.
ஐயோ, நாங்க வேணாம் தான் சொல்லுவோம், ஆனா அதுக்காக வேணான்னு விட்டுருவியா? நீ அடுத்த குழந்தை ரெடி பண்ண மாதிரிதான்.
ஏய், என்னடி என்ன போட்டு குழப்பற? ஒண்ணு வேணும்னு சொல்லு, இல்ல வேணான்னு சொல்லு.
வேணும், ஆனா வேணாம்.
இப்படி சொன்னா என்ன அர்த்தம்?
இப்போதைக்கு ரொமான்ஸ் வேணும், ஆனா
புரிஞ்சிருச்சு.
ஐஷு நாயே, என்றா இது உங்க போய் படுத்தம் பாரு. ஏன் புத்திய செருப்பால் அடிக்கணும்? ஐசு பேரை சொல்லிட்டு இப்படி அலறிட்டு எந்திக்கிறேன். அது ஒண்ணும் இல்லடா, ஏதோ கெட்ட கனவு. என்னது கனவா? நீ இப்படி பயந்து போய் எந்திக்கிற அளவுக்கு அப்படி என்னடா கனவு கண்ட? பக்கத்துல படுத்தாதான் ஐஷு ஐஷுன்னு சொல்லி காலத்துக்கு மேல போடுறேன்னு பார்த்தா இப்படி கீழே வந்து படுத்து நிம்மதியா தூங்க விட மாட்டேங்கிற. டேய் டேய் கத்தாத, ஒண்ணும் இல்ல, படுத்து தூங்கு. பாதி ராத்திரியில எழுப்பி விட்டுட்டேன் படுத்து தூங்குங்கிற. ஆமா, அப்படி பயந்து போய் எந்திக்கிற அளவுக்கு அப்படி என்ன கனவு கண்டா? ஒரு வேளை உனக்கும் சிஸ்டருக்கும் புரிஞ்சு போச்சு. நீ காலத்துக்கு மேல போடும் போதே நினைச்சேன்டா. எருமை எருமை, நானே பதறி போய் உட்காந்துருக்கேன். ஆளையும் மூஞ்சி முகரையும் பாரு, நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணுமில்ல. அப்புறம் வேற என்ன? ஐஷு ஆக்சிடென்ட் ஆகி சாகுற மாதிரி கனவு கண்டேன். ஏண்டா உன்னை கல்யாணம் பண்ண பாவத்துக்கு கனவுல கொன்னுட்டியா? இல்லடா, ஆக்சிடென்ட் ஆன மாதிரி கனவு கண்டேன். எனக்கு என்னமோ பயமா இருக்கு. நான் உடனே போய் ஐஷு பார்த்துட்டு வந்துடுறேன். எது இந்த நேரத்துல? இந்த நேரத்துல தேடி போனேன்னு வையேன், கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க. என்னன்னு? நீ உங்களை லவ் பண்றேன்டா. பாதி ராத்திரியில போய் உன் பொண்டாட்டி தேடினா வேற என்ன நினைப்பாங்க? யார் என்ன நினைச்சாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அவங்களுக்கு ஏதோ ஆயிருமோன்னு பயமா இருக்கு. வா போய் பார்த்துட்டு வந்துடலாம். டேய் இருடா, அதிகாலையில காண்ற கனவு தான் பழிக்கணும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பழிக்காது, காலையில போய் பாத்துக்கலாம் விடு. அந்த கனவு வந்ததுல இருந்து ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கு. ஐஷுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு தோணிட்டே இருக்கு. அப்படிலாம் எதுவும் ஆகாது மச்சான், அவங்க வீட்டுல தானே இருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஆகிற போகுது? இந்த நேரத்துல அவங்க வீட்டுல நல்லா படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. ரிலாக்ஸா இரு, காலையில போய்க்கலாம். காலையில முத வேலையா அவங்கள போய் பார்த்துட்டு வரணும். நீ பார்த்துட்டு வந்தாலும் சரி, இல்ல கையோட உன் பொண்டாட்டி கூட்டிட்டு வந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் காலையில பாத்துக்கலாம். இப்ப நிம்மதியா படுத்து தூங்கு.
என்னங்க மாமா, இயற்கையை பார்க்காம என்னையும் பார்த்துட்டு இருக்கீங்க?
இயற்கையை விட நீதான் என் கண்ணுக்கு அழகா தெரியுறா.
வர்றா.
ஏய் ஐஷு, அங்க நிக்காத.
பார்த்து கால் ஸ்லிப் ஆயிரு போதும். இங்க வந்து பாரு, ஃபால்ஸ் எவ்வளவு அழகா தெரியுது தெரியுமா?
எனக்கு என்னமோ நீ அங்க நிக்கிறது சரியா படல. இந்த பக்கம் வா ஐஷு.
அட பயப்படாதாதி, நான் பாத்துக்கிறேன். ஐஷு, இந்த பக்கம் வந்து நில்லுங்க. இங்க நின்னா கூட ஃபால்ஸ் தெரியும். வேற உங்க வேலையை கண்டினியூ பண்றீங்களா? நான் பத்திரமா தான் நிக்கிறேன்.
எப்படி நம்ம சொன்னா அவ கேட்க மாட்டான், அவளே இறங்கி வந்துருவா.
அங்க எப்படிதான் நிக்கிறாங்களோ, எனக்கெல்லாம் பார்த்தாலே பயமா இருக்கு. ஹைட்னாலே எனக்கு பயம். எங்க நிக்கிறதுக்கே தலையெல்லாம் சுத்துது.
ஐஷுக்கு இந்த மாதிரி நேச்சர் பாக்குறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முன்னாடி பார்வை இல்லாம இந்த மாதிரி பிளேஸ்க்குலாம் வந்திருக்கா. ஆனா எதையும் கண்ணால பார்த்ததில்ல. நாங்க தான் அவளுக்கு இது இப்படி இருக்கு அது அப்படி இருக்குன்னு சொல்லுவோம். அவளா ஒரு கற்பனை உலகத்தை தானே இத்தனால வாழ்ந்துட்டு இருந்தா. எல்லாத்தையும் தொட்டு பார்த்து உணர மட்டும்தான் முடியும்.
இருட்டிலே வாழ்றது ரொம்ப கொடுமையானதுல. ஐஷு ரொம்ப பாவம்.
கடைசி வரைக்கும் பார்வை இல்லாம இருட்டுக்குள்ளேயே இருந்து வாழணும்னு பயந்துட்டே இருந்தேன். நல்ல வேளை யாரோ ஒருத்தங்க ஹை டொனேட் பண்ணாங்க.
ஆதி!
ஹேய் ஐஷு!
யாரோ அந்த பக்கம் ஓடுற மாதிரி இருக்கா. ஆதி, பயமா இருக்கு. கை ரொம்ப வலிக்குது, காலும் பேலன்ஸ் பண்ண முடியல.
ஐஷு பயப்படாத, கையை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோ. எப்படியாவது நான் உன்னை மேல தூக்கிடுவேன். பயப்படாத, பொறுமையாயிரு.
எனக்கு பயமா இருக்கு ஆதி. ஆதி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஐஷு பயப்படாத, கையை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோ, நான் உன்னை மேல தூக்கிடுறேன்.
ஆதி, என்னால முடியல, கை ரொம்ப வலிக்குது.
மெதுவா அந்த கையை கூட.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ என் கையை விட்டு நீயாவது மேல போ.
ஏய் பயப்படாத, ஒன்னும் ஆகாது, அந்த கையும் கூட. ஏண்டி அந்த எதுல நிக்காதுன்னு சொன்னல, பாரு ஜஸ்ட் மிஸ். நான் மட்டும் பிடிக்கலன்னா என்ன ஆயிருக்கும்?
நாங்க சொல்லும் போதே வந்திருக்கலாம். அங்கிருந்து விழுந்திருந்தா என்ன ஆகிருப்பீங்க ரெண்டு பேரும். ஒரு நிமிஷம் என் உயிரே போயிருச்சு.
ஏன் ஐஷு கவனமா இருந்திருக்கலாம்ல, ஒரு நிமிஷம் மூச்சே நின்னு போச்சு.
மாமா மட்டும் உங்களை பிடிக்கலைனா அவ்வளவுதான் ஐஷோ. இந்நேரம் என்ன ஆயிருக்குன்னு தெரியல. ஐயோ, இன்னும் பதட்டம் எனக்கு நிக்கவே இல்ல. ஏன் ஆதி, நான் கவனமா தான் நின்னா. யாரோ பிடிச்சு என்ன தள்ள மாதிரி தான் இருந்துச்சு.
ஏதோ யாரும் தள்ள மாதிரி இருந்துச்சா? ஆனா நம்ம 3 பேர் தவிர இங்க வேற யாரும் இல்லையே.
எனக்கு தெரியல ஆதி, ஆனா யாரோ பிடிச்சு தள்ள மாதிரி தான் இருந்துச்சு. ஒருவேளை காத்தடிச்சது அந்த மாதிரி ஃபீல் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல ஐஷோ, நம்ம 3 பேர் தவிர இங்க வேற யாரும் இருந்திருக்காங்க.
எதை வச்சு சொல்ற?
நீங்க ஐஷுவை காப்பாத்தணும்னு அங்க ஓடிட்டீங்க. இந்த பக்கம் யாரோ போன மாதிரி இருந்துச்சு. அங்க ஒரு கொலுசு கூட கிடந்துச்சு.
நம்ம பேசிட்டு இருக்கும்போது கூட நம்மளை தவிர இங்க வேற யாரும் இல்லையே.
நம்ம பேசிட்டு இருந்தனால கவனிக்காம கூட விட்டுருக்கலாம்ல. எனக்கு என்னமோ யாரோ வேணும்னே தான் ஐஷுவை தள்ளி விட்டுருப்பாங்கன்னு தோணுது. சரி அதை விடுங்க, உனக்கு எதுவும் அடிபடலையே?
இல்ல ஐஷு, எனக்கு ஒன்றும் இல்ல. உனக்கு எங்கேயாவது அடிபட்டு இருந்துச்சுன்னா சொல்லு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துருவோம்.
இல்ல இல்ல, கால் முட்லையும் கை முட்லையும் லேசா சராச்சிருச்சு, அவ்வளவுதான். மத்தபடி ஒன்றும் இல்ல. மாமா, எதுவா இருந்தாலும் ரூமுக்கு போய் பேசிக்கலாம். இங்க நிக்கிறது என்னமோ எனக்கு சேஃபா படல.
ஐஷு வா போலாம்.
அடடே வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? எங்களுக்கு என்னப்பா, நாங்க நல்லா தான் இருக்கோம். உன்ன மாதிரி ஒரு நல்ல பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம் எங்க பொண்ணை. இதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது?
வந்தவங்களை நிக்க வச்சுட்டே பேசிட்டு இருக்கேன் பாருங்க. தம்பி ரெண்டு பேரும் உள்ள வாங்க.
இல்லைங்கம்மா பரவாயில்ல இருக்கட்டும். ஐஷு எங்க?
என்னங்க தம்பி தெரியாத மாதிரி என்கிட்ட வந்து கேக்குறீங்க? ஐஷு தான் உங்ககிட்ட போனை போட்டு சொல்லியிருப்பால.
இல்லைங்க ஆண்டி, ஐஷு என்கிட்ட எதுவும் சொல்லலையே. ஐஷு இப்ப எங்க? 3 நாளா இங்கதான் வந்து தங்குறதா அம்மா கிட்ட சொல்லியிருந்தாங்க. என் தம்பி கேக்குறேனே தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கும் எங்க பொண்ணுக்கும் ஏதாவது பிரச்சனையா?
அப்படிலாம் இல்லையே அங்கிள். ஐஷு ஏதாவது சொன்னாங்களா என்ன? உங்ககிட்ட சொல்லாம உங்க அம்மா கிட்ட மட்டும் சொல்லிக்கிட்டு இங்க கிளம்பி வந்திருக்கால, அதனாலதான் கேக்குறேன். எனக்கு 3 நாளா வெளியில ஒர்க் இருந்துச்சு, அதனாலதான் என்கிட்ட சொல்லாம அவங்க கிளம்பி வந்திருப்பாங்க. என் போனும் கொஞ்சம் ப்ராப்ளமா இருந்துச்சு, வேற ஒன்றும் இல்ல.
அவளும் எங்ககிட்ட வந்து பிரச்சனைலாம் எதுவும் சொல்லல. குன்னூர் போனோம், ஆதி சதீசையும் காவியாவையும் 3 பேரையும் கூட்டிக்கிட்டு கிளம்பி போயிருக்கா. உங்ககிட்ட ஃபோனில் அதை சொல்லிடுறேன்னு சொன்னா, ஆனால் சொல்லாம ஏன் விட்டான்னு தெரியல.
ஏன்னா குன்னூர் போயிருக்காங்களா?
ஆ ஆமாங்க தம்பி, குன்னூர் தான் போறேன்னு சொன்னா. ஏதோ உங்களுக்கு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணுறதா சொல்லிட்டு இருந்தா, என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. தம்பி கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கும் ஐஷுக்கும் நடுவில் எந்த பிரச்சனையும் இல்லையே. ஏன் கேட்குறேன்னா, பாவம் அவ தனக்கு ஒரு பிரச்சனைனா கூட வாய் திறந்து வெளியே சொல்ல மாட்டா. திடுதிப்புன்னு இங்கே கிளம்பி வந்ததும் இல்லாமல் ஆதி சதீசையும் கூட்டிட்டு வெளியூர் வர போயிருக்கா. எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. ஒன்றும் பிரச்சனைலாம் எதுவும் இல்லையே.
ஆண்டி பிரச்சனைலாம் எதுவும் இல்லை. என்னோட ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளமா இருந்துச்சு, அதனால அவங்களுக்கு லைன் கிடைக்காம இருந்திருக்கும். ஸோ சொல்லாம கிளம்பியிருப்பாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எங்களுக்கு நடுவுல எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிங்க தம்பி, ரொம்ப நல்லது. சரி வாங்க, காஃபி டீ என்ன குடிக்கிறீங்க?
இல்லைங்க ஆண்டி, பரவாயில்ல இருக்கட்டும். நான் ஐஷுவை பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன். அவங்க குன்னூர் போயிருக்காங்கல்ல. சரி நான் கிளம்புறேன்.
வீட்டுக்கு வந்து ஒரு வாய் காஃபி தண்ணி கூட குடிக்காம போறீங்க. அட்லீஸ்ட் தண்ணியாவது குடிச்சிட்டு போங்க. இருங்க எடுத்துட்டு வரேன்.
தன்னோட காதல், வாழ்க்கை, ஆசை எதை பத்தியுமே கவலைப்படாம உன் சந்தோஷத்தை தேடி அவங்க போயிருக்காங்க. அவங்களுக்காக நீ என்ன பண்ண போற?
தம்பி இந்தாங்க தண்ணி. ஆ தம்பி உங்களுக்கு?
இல்லைங்கம்மா, எனக்கு வேண்டாம்.
ஆ சரிப்பா.
சரிங்க ஆண்டி, நான் போயிட்டு வரேன். ஐஷு கிட்ட நான் கால் பண்ணி பேசிக்கிறேன். நீங்க எதுவும் மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. அவங்களுக்கும் எனக்கும் நடுவுல எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்க ஹாப்பியா தான் இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. இந்த திடுதிப்புன்னு உங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம இங்க வந்திருக்கான்னு தெரிஞ்சதும் கொஞ்சம் ஒரு மாதிரி கவலையாயிருச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் சரிங்க ஆண்டி. ஐஷு ஒன்று மேல உயிரையே வச்சிருக்காங்க. இப்போவாவது அவங்கள பத்தி கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. உனக்கு பதிலா இலக்கியாவை தேடி அவங்க போயிருக்காங்க. அவங்க இலக்கியாவை தான் தேடி போயிருக்காங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்? ஒருவேளை அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகணும்னு நினைச்சு கூட போயிருக்கலாம்ல. அவங்க உனக்காக தான் எல்லாமே பண்றாங்கன்னு உனக்கும் தெரியும். ஆனா தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்கிற பாத்தியா, அதுதான் கடுப்பாகுது. சரி விடு, அவங்க எதுக்காக வேணாலும் போயிருக்கட்டும். ஆனா அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு எனக்கு உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கு. நான் அவங்கள போய் பார்க்க போறேன். ஏண்டா அப்ப ஸ்கூலு ஒரு 1 வீக் தானே, அதெல்லாம் மாஸ்டர் பார்த்துப்பாங்க.
Hello Honey sir.
ஆ சொல்லுங்க அனன்யா.
சார், நீங்க கேட்டிருந்தீங்களா உங்க ஒய்ஃபுக்கு யார் ஐ டொனேட் பண்ணாங்களோ அவங்களோட அட்ரஸ் வேணும்னு? அது கிடைச்சிருச்சு. நீங்க இப்பவே வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஓ கிடைச்சிருச்சா? ஓகே ஓகே, நான் உடனே வரேன்.
ஆ சார் வாங்க.
டேய் என்னாச்சுடா? யார் போன்ல? சர்ப்ரைஸ். டேய் போன்ல யாருன்னு கேட்டா சர்ப்ரைஸ்ங்கிற? அதான் சொல்றேன்ல சர்ப்ரைஸ்.
ஏண்டி நீ எல்லாம் ஒரு மனுஷியா? அங்கிருந்து அந்த பொண்ணு தள்ளி விட்டு கொல்ல பார்த்திருக்கேன்.
அக்கா, என்ற விஷயத்துல தலையிடாதுன்னு உங்ககிட்ட பல முறை சொல்லிட்டேன். நீ வாய மூடு. அப்பா என்னாச்சு?
அம்மாடி, நீ நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கல. அந்த பொண்ணை கூட வந்த பையன் காப்பாத்திட்டான். நல்ல வேளை தள்ளி விட்டுட்டு நீ வேகமா அந்த இடத்துல இருந்து ஓடி வந்துட்ட. இல்லைன்னா வேற யாராவது ஒண்ணு பாத்துருந்தாலும் பாத்துருந்துருப்பாங்க.
அவங்க கூட வந்த பொண்ணு என்னை கவனிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா நான் வேகமா ஓடி வந்துட்டேன். நல்ல வேளை தலையில ஷால் போட்டு மறைச்சிருந்தேன். சரி, நீங்க யார் கண்ணையும் படலையே?
அந்த பொண்ணை அந்த பையன் காப்பாத்தி மேல கொண்டு வந்ததும் நானும் கிளம்பிட்டேன்.
சரிங்கப்பா, நீங்க போங்க.
ஏன்பா அவ தான் புத்தி கிட்ட போய் நடந்துக்கிறானா, நீங்களும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. அப்பா அவ கொலை பண்ற ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கா. ஏற்கனவே ஒரு பிரச்சனையில மாட்டிருக்கா, உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? இன்னும் அதுல இருந்தே வெளியே வரல. இப்போ அடுத்து
இங்க பாருங்க எல்மா, நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா நாம தான் அதுக்கு இறங்கி போராடணும். ஒன்று தங்கச்சியை பத்தி உனக்கே தெரியும். ஒரு விஷயம் வேணும்னா அதை அடைஞ்சு தீர்வா.
எங்க ரெண்டு பேருக்கும் நீங்க அப்பா. நாங்க ஏதாவது தப்பு பண்ணா நீங்க தான் அதை எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். அதை விட்டுட்டு அவ கூட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் தப்பு பண்றீங்கப்பா.
உனக்கு பிடிக்கிற விஷயத்த நீ பண்ணும்போது நான் ஏதாவது சொல்றேனா? அதே மாதிரிதான் அவளுக்கு பிடிச்ச விஷயத்த அவ பண்ணிட்டு போறா விட.
கொலை பண்றது பிடிச்ச விஷயமா? இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா. இது எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல. நல்ல வேளை அந்த பொண்ணுக்கு ஒன்றும் ஆகல. ஒருவேளை ஏதாவது ஆயிருந்தா? அப்படி ஏதாவது ஆகியிருந்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. அது தற்செயலா நடந்ததுன்னு கேஸை க்ளோஸ் பண்ணிட்டு போலீஸ் போயிட்டே இருக்கும். பண்ற கிரிமினல் வேலையெல்லாம் சாமர்த்தியமா பண்றோம்னு நினைச்சிட்டு இருக்காத. நிச்சயமா ஒரு நாள் நீ மாட்டுவ. அதையும் பார்க்கலாம். ஆமா, நான் மாட்டுறதுல உனக்கு அப்படி என்ன ஆனந்தம்? நீ அக்கா தானே? உன் அக்காங்கிறனால தான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பல்ல கடிச்சிட்டு இருக்கேன். இல்லைன்னா இந்நேரத்துக்கு நானே போலீஸ் ஸ்டேஷன் போய் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பேன். ச்சே, என்ன ஜென்மமோ. பார்க்கறதுக்கு நல்ல மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு பண்றதெல்லாம் பக்கா கிரிமினல் வேலை. அக்கா, நீ பேசுறது எனக்கு செம்ம கடுப்பாகுது, போயிரு. உண்மையாவே என் கூட பிறந்த அக்கா தானா? இல்ல எனக்கே டவுட்டா இருக்கு. எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருக்கா.
என்னடா பண்றது, அவ உங்க அம்மா மாதிரி. எப்ப பார்த்தாலும் அவதான் நீதி நியாயம் நேர்மைன்னு அதையே பேசிக்கிட்டு இருப்பா.
பேசி பேசி என்ன ஓவரா டென்ஷன் பண்றா. இருக்கிற கடுப்புல எங்க இவள ஏதாவது பண்ணிடுவானு பயமா இருக்கு.
இங்க பாருடா, அவ உன் அக்கா, அதை மனசுல வச்சுக்கோ.
அதனாலதான் இன்னும் பொறுமையா இருக்கேன். வாங்க அனி சார், அட்ரஸ் கிடைச்சிருச்சு, இந்தாங்க.
நேம் ஹாசினி, லோக்கல் அட்ரஸ் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஊர் தானா? ஆனா எனக்கு ஒரு டவுட், ஐடி ப்ரூஃப்ல இருக்கிற அட்ரஸ் எழுதிக்குவீங்களா இல்ல அவங்க இப்ப இருக்கிற அட்ரஸ் எழுதிப்பீங்களா?
சார், அவங்க எங்க ஸ்டே பண்ணிருக்காங்களோ அந்த அட்ரஸ் தான் கொடுப்பாங்க. அதுதான் கிடைச்சது.
ரொம்ப thanks Ananya, இந்த டீடைல்ஸ் கொடுக்கறதுக்கு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
அது என்னமோ உண்மைதான் சார். சரி சரி, உள்ள வைங்க. யாராவது பார்த்தா ஏதாவது பிரச்சனை ஆயிரும். நீங்க சீக்கிரமா இங்க இருந்து இடத்த காலி பண்றதா நல்லது.
சரி, ரொம்ப thanks, நான் வரேன்.
ஆ சரிங்க சார்.
ஓ, இதுதான் அந்த சர்ப்ரைஸா? ஐஷுக்கு கண் டொனேட் பண்ணது யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுக்க போறேன். தனக்கு கண் கொடுத்தவங்களோட ஃபேமிலியை பார்த்து ஒரு நன்றி சொல்லணும்னு அவங்களும் ரொம்ப நல்லா ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அதான் அவங்களோட ஆசையை நிறைவேற்றி வைக்கணும்னு தோணுச்சு. இந்த பொண்ணோட அட்ரஸ் கிடைச்சிருச்சுல, இதை வந்து பாத்துக்கலாம். இப்போ ஐஷு பார்த்துட்டு வந்துருவோம். இன்னைக்கு ஈவினிங் குன்னூர் கிளம்பலாம்.
டேய், மருந்து பார்த்து போடு, வலிக்குது.
வலிக்காம என்ன தேய்ச்சி குளிக்குமா? ஆள பரவாயில்ல, உன்னை யாரடி அங்க போய் நிக்க சொன்னது? ரெண்டு பேரும் அந்த இடத்துல சர்க்கஸ் பண்ணிருக்கீங்க.
எது சர்க்கஸா? டேய், கொஞ்சம் விட்டுருந்தா உயிரே போயிருக்கும்.
அதை தான் கேக்குறேன், உன்னை யார் அந்த எட்ஜில் போய் நிக்க சொன்னது?
டேய் சும்மா திட்டாதடா, நான் கேர்ஃபுல்லா தான் நின்னேன். ஆனா தெரியாம கால் ஸ்லிப் ஆயிருச்சு. அதுவும் இல்லாம யாரோ பிடிச்சு தள்ளி விட்ட மாதிரி இருந்துச்சு.
இதுக்கு முன்னாடி நம்ம யாரும் இந்த ஊருக்கு வந்ததே கிடையாது. உன்னை கொல்றதுக்கு யாருக்கு என்ன மோட்டிவ் இருக்க போகுது?
எனக்கு என்ன தெரியும், நானே பயத்துல உறைஞ்சு போயிருக்கேன்.
ஐஷு, யாரும் தள்ளியெல்லாம் விட்டுருக்க மாட்டாங்க. அந்த எஜ்ஜில் நின்றுட்டு இருந்தனால மேபி காத்தடிக்கும் போது உனக்கு அப்படி ஃபீல் ஆயிருக்கும்.
அப்படி கூட இருக்கலாம்.
இந்த மருந்து போட்டதுல காயம் ஆறிரும். இருந்தாலும் வலிச்சதுன்னா சொல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
இல்லடா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
ஆதி, உனக்கு ஒன்றும் இல்லையே?
இல்லடா, எனக்கு ஒண்ணும் இல்ல.
இது தற்செயலா நடந்த மாதிரி தெரியலையே, வேணும்னே தான் யாரோ பண்ணியிருக்காங்க. ஆனா ஐஷுவை கொல்றதுக்கு இந்த ஊர்ல யாருக்கு என்ன மோட்டிவ் இருக்க போகுது? ஒருவேளை அந்த பொண்ணு இலக்கியா இங்கதான் எங்கேயோ இருக்காளோ? அப்படியே அந்த பொண்ணு இங்க இருந்தாலும் ஐஷு எதுக்காக கொல்ல நினைக்கணும்? டேய் டேய் போதும்டா, விடு.
எதை பத்தி யோசிக்காத, படுத்து தூங்கி நல்லா ரெஸ்ட் எடு. நாங்க இங்க ரூம்ல இருக்கோம்.
ம் சரி ஆதி.
காவ்யா, ஐஷுவை கேர்ஃபுல்லா பாத்துக்கோ. அவளுக்கு காயம் பட்டிருக்கு, வலி தாங்க முடியாம ஃபீவர் வந்தாலும் வந்துடும். ஐஷு, எதுக்கும் முன்னாடியே டேப்லெட் போட்டுக்கோ.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்டா, அந்த அளவுக்கு ஒன்றும் பெயின் தெரியல, நான் பாத்துக்கிறேன்.
சரி, குட் நைட். கேர்ஃபுல்லா இருங்க. எதுவா இருந்தாலும் எனக்கு உடனே கால் பண்ண.
ம் சரி ஆதி.